ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு momos chutney எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தக்காளி அந்த மாதிரி கிராஸ் மாதிரி வெட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம சுடு தண்ணியில் போட்டு அதை வேக வைக்க போகிறோம். இந்த கிராஸ் மாதிரி போட்டால் தான் நமக்கு வந்து வெந்தோடனே தோலை தனியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூடவே வந்து காஷ்மீரி சில்லி ஒரு 20 போடுறோம் கலருக்காக அப்படின்னு. நீங்கள் சாதாரண சில்லி வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் வந்து பாயில் பண்ண விட்டுருங்க. தக்காளி ஒரு 10 நிமிஷத்தில் இந்த மாதிரி தோல் உரிக்கிற ஸ்டேஜ் வந்துடும். இந்த மாதிரி தோல்லாம் உரிக்கிற ஸ்டேஜ் வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. கொதித்த பிறகு தக்காளியை தனியாக அப்புறம் மிளகாயை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கொதித்த தண்ணியையும் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளியிலேருந்து அந்த தோலை எடுத்துருங்க, அது ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம தக்காளியிலேருந்து தோலெல்லாம் நல்லா எடுத்து வச்சிட்டோம். இது வந்து நல்லா ஆறினோன்னே ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிக்கோங்க நல்லா பேஸ்ட்டாக. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு 10 பல்லு பூண்டை பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் இஞ்சியும் பொடியாக நறுக்குனது ஒரு துண்டு அதுவும் ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு ரொம்ப குட்டி வெங்காயம் ஒன்று எடுத்து அதையும் போட்டுக்கோங்க. இந்த மூணுமே வந்து நல்லா வதங்கணும், அது வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளியையும் மிளகாயும் நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து பூண்டும் இஞ்சி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு, அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாயில் பண்ண வச்சுருந்தோம் இல்லையா அந்த தண்ணி, அதை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு வினிகரும் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்பூன் அளவு. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சோயா சாஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வச்சுட்டு எடுத்துருங்க. ஒரு 2 மினிட்ஸில் நல்லா கொதி வந்துடும். கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து தக்காளியையும் அந்த மிளகாயும் கொதி வந்து விட்டு தான் அரைச்சி போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு அவ்வளோவா பச்சை வாசனை இருக்காது, சீக்கிரம் நிறுத்திக்கலாம். சுவையான momos chutney சூப்பராக தயாராகிடுச்சு. இது மோமோஸோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். மோமோஸ் எப்படி தயாரிக்கணும் அப்படின்ற லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.